வீட்டின் முன் அடிக்கடி நாய் குரைக்கிறதா? தாமதிக்காமல் உடனே செய்ய வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? அலட்சியம் வேண்டாம். நாய் என்பது சாதாரண விலங்கல்ல, மனிதனோடு இணை வாழ்வில் எப்போதுமே ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. அதனால்தான் பலர் நாயை வீட்டின் காவலன் என்று அழைக்கிறார்கள். நாய் குரைக்கும் சத்தம் சிலருக்கு தொந்தரவாக தோன்றினாலும் அது எப்போதும் ஒரு குறியாய் எடுத்துக்கொள்ளப்பட்டது. நாய் குரைக்கிறது என்றால் ஏதோ நடக்கப் போகிறது என்பதே அந்த நம்பிக்கையின் அடிப்படையாகும். பழையோர் சொன்னது, இரவு நேரத்தில் நாய் தொடர்ந்து குரைத்தால் அந்த இடத்தில் யாரோ வரப்போகிறார்கள் அல்லது ஏதோ விசித்திரமான நிகழ்ச்சி நடக்கப் போகிறது என்பதற்கான சின்னமாகும். சிலர் அதை தீய சக்திகளுடன் இணைத்து நினைத்தார்கள். பேய் பிசாசு வந்தால்தான் நாய் குரைக்கும், அதனால் அது வீட்டை காப்பாற்றுகிறது என்ற நம்பிக்கை கிராமங்களில் இன்னும் கேட்கப்படுகிறது. ஆனால் விஞ்ஞானிகள் சொல்வது வேறு மாதிரி இருக்கிறது. நாயின் காதுகள் மிகவும் கூர்மையானவை. மனித காதுகளுக்கு அப்பாற்பட்ட சத்தங்களையும் அது கேட்கும். அதனால்தான் நாய் யாரும் வருவதற்கு முன்பே கதவை கண்டு கொண்டு குரைக்க ஆரம்பித்துவிடும். இரவு நேரத்தில் வெளியில் எலிகள், பூனைகள், பாம்புகள், இன்றைய காலத்தில் வாகன சத்தம், அலைந்து திரியும் மனிதர்கள் இவையெல்லாம் நாயின் காதுகளில் விழும். அதை கண்டதும் உடனே அது எச்சரிக்கை குரல் விடுகிறது. இந்த சிறப்புதான் நாயை மனிதனின் பாதுகாவலனாக மாற்றியிருக்கிறது. வீட்டில் திருடன் சுற்றி வந்தாலோ ஏதாவது ஆபத்து நெருங்கினாலோ நாய் குரைத்துதான் முதலில் எச்சரிக்கிறது. அதனால்தான் மக்கள் இதை கெட்ட குறி அல்லது நல்ல குறி என்று வகைப்படுத்த தொடங்கினார்கள். உண்மையில் அது ஒரு எச்சரிக்கை சின்னம்தான். கிராமங்களில் இன்றும் கூட நாய் குரைத்தாலே விருந்தினர் வரப்போகிறார்களா என்று கண்டுபிடிப்பார்கள். சிலர் செய்தி வரும் என்று சொல்லுவார்கள். குழந்தைகள் கூட நாய் இப்படி குரைக்கிறது என்றால் யாரோ வந்து சேர்ந்து விடுவார்கள் என்று நம்புகிறார்கள். அறிவியல் பக்கம் பார்த்தால் நாய் தனது கூர்மையான உணர்வுகளால் சின்ன சத்தம், மணம், அதிர்வு எல்லாம் உணர்கிறது. அதனால்தான் பல நிமிடங்கள் முன்பே நிகழ்வுகளை அறிந்து குரைக்கிறது. பாரம்பரிய பக்கம் பார்த்தால் அந்த குரல் நல்லதா கெட்டதா என்றே மனிதர்கள் தீர்மானித்து விடுகிறார்கள். ஆக நாய் குரைக்கும் சத்தம் என்பது சும்மா ஒரு சத்தமல்ல, அது ஒரு எச்சரிக்கை முன்னறிவிப்பு. சிலருக்கு குறி, சிலருக்கு காவல். அதனால்தான் நாய் மனிதனின் வாழ்வில் சின்ன கடவுள் மாதிரி மரியாதை பெற்றிருக்கிறது. நம்பிக்கை வேறாக இருந்தாலும் நாயின் திறமை ஒரு உண்மை. நாய் என்றைக்கும் நன்றியுள்ள ஜீவனாகும்.